என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி, இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு சனி திசை என்ன செய்யும் என்பதை பற்றி பதிவு இது. இத பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா சனி திசைக்கான முக்கியமான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கான தீர்வுகளும் சொல்லப்பட்டிருக்கு. சனி திசை என்பது ஒரு வாழ்க்கையின் முக்கியமான காலகட்டத்துல வரும். அதனால இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு வருவதற்கு அது பேருதவியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் என்பது மகர ராசியிலே வரும், கும்ப ராசியிலே வரும். செவ்வாய் நட்சத்திரம் அவிட்டம். இது உடைபட்ட நட்சத்திரம், ரெண்டு ராசிகள்ல வரும். பொதுவாக செவ்வாய் நட்சத்திரம் எல்லாமே உடைபட்ட நட்சத்திரங்களாக வரும். அப்ப மகரத்திலையும் அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பாங்க, கும்பத்திலையும் அவிட்டம் இருப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேருக்குமே ராசி அதிபதி சனி பகவான் மட்டும்தான். மகரத்திற்கு ராசி அதிபதி சனி, அவிட்டம் மகரம், அவிட்டம் கும்பமா இருந்தாலும் ராசி அதிபதி சனிதான். மகர லக்னம் கும்ப லக்னமா இருந்தாலும் லக்னாதிபதி சனிதான். சனி பகவான் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு கிரகம். ஏன்னா இந்த ராசி அதிபதி அப்படிங்கும்போது வாழ்நாள் அவர்களுக்கு எல்லா வெற்றிகளையும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். மகரமா இருந்தா ரெண்டாம் இடமா சனி வரும். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, உயர்வு, வெற்றிகள். அதே கும்பமா இருந்தா சனி விரையாதிபதியா வருவார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியா வந்து வாழ்க்கையில் அயன சயன மோட்சம், நிம்மதி, சந்தோஷத்தை கொடுப்பாரு. இந்த மாதிரி இந்த சனி பகவான் வந்து அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு ராசி அதிபதியாக வந்து வாழ்க்கையில் நன்மை தீமைகளை தீர்மானிக்கிறாரு. அதே மாதிரி சனி பகவான் ஆயுள்காரகன், ஒரு ஆயுளை தீர்மானிக்கிறவர் அவர்தான். கர்மகாரகன், காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி. அப்ப கர்மஸ்தானம் அப்படிங்கிறது ஒருவருடைய கர்ம வினை என்ன இருக்குன்னு அதை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவானுடைய சிறப்பு ஜாதகத்துல இருந்தாதான் வாழ்க்கையில் நீண்ட ஆயுள், நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல கர்மாவாக இந்த பிறவியில்லாத சனி அனுபவிக்க வைப்பார். ஒருவேளை சனியுடைய ஆற்றல் இந்த ஜாதகத்துல சரியில்லை, சனி கெட்டு போயிட்டார் அப்படின்னா அந்த கர்மா வந்து நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனையாகத்தான் இருக்கும். அதை அனுபவிக்கக்கூடிய காலம் சனி திசை காலம் என்பது. அப்ப எப்படி இருந்தா நல்லது அப்படின்னு இந்த பதிவுல நம்ம விளக்கமா பார்க்க போறோம். பொதுவா ஒரு ஜாதகத்தில் சனி திசை என்பது இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாலாவது திசையா வரும்.
முதல் திசை செவ்வாய் திசை, இரண்டாவது ராகு திசை, மூணாவது குரு திசை, நாலாவது சனி திசை. நாலாவது சனி திசை என்பது வாழ்க்கையில் சோதனை காலமே. இது பொதுவான விதி. அது எந்த ஜாதகமா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் சரி, நீங்க அவிட்டத்தில் பிறந்திருக்கீங்க, நாலாவது சனி திசை உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னா அந்த காலம் உங்களுக்கு சோதனை காலமே. அந்த சனி நின்ற சில அமைப்புகளை பொறுத்து அந்த திசை உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்னு நீங்க பாத்துக்கலாம். ஆனால் பொதுவாக நாலாவது சனி திசை நன்மை செய்வதில்லை. நிறைய பேருக்கு அது மரணச்சனியாக, ஆயுள் தோஷத்தை கொடுக்கக்கூடிய சனியாக வருது, அனுபவத்துல பாக்குறோம். ஒரு சிலருக்கு அப்படி இருக்கிறது இல்லை. ஆனா பொதுவா அந்த நாலாவது சனி திசை பாதிப்பு, நிறைய தொழில் தடை, வருமான தடை, பொருளாதார தடை, வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள், இதெல்லாத்தையும் நாலாவது சனி திசை சந்திக்க வைக்குது. ஏன்னா அந்த சனி திசை வரும் காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காலம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயது ஆவரேஜா வரும். பத்தொன்பது ஆண்டுகள் சனி திசை, ஐம்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் வாழ்க்கையினுடைய முக்கியமான ஒரு காலம். அந்த காலத்துல வந்து அந்த சனி திசை என்பது பத்தொன்பது வருஷம், அதாவது லாங் டேர்ம், நீண்ட ஒரு திசை, சனி மகா திசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சனி மகா திசையை அவிட்டத்தில் வரவர் ஒரு கடந்து போறாருனாலே அவருக்கு அந்த அந்த சனி நல்ல அமைப்புல இருக்கணும், நல்ல கர்மாவாக இருக்கணும். அப்பதான் அந்த அமைப்புகள் அவர்களுக்கு சிறப்பா வந்து அந்த திசை கொண்டு போகும். எப்படியெல்லாம் இருந்தா நல்லது அப்படின்னு பார்த்தா, சனி வந்து பொதுவாகவே ஆட்சி உச்சம் பெற்று இருப்பது பலம். மகரத்துல சனி, கும்பத்துல சனி, இது சிறப்பு. கும்பம் மூல திரிகோண வீடு, இது இன்னும் ஒரு பலம் அதிகம். அதே மாதிரி சனி பகவான் வந்து துலாத்துல இருக்கார் அப்படின்னா உச்சம் பெற்ற சனி, சனி ஆட்சி உச்சம் பெறுவது சச யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம், நல்ல ஒரு யோகம். வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய உயரத்தை தொடக்கூடிய ஒரு யோகம். நிறைய தலைமை பொறுப்பு, உயர் பதவிகள், நல்ல அந்தஸ்து, இதெல்லாம் தரக்கூடிய ஒரு சச யோகம். அப்ப சனி வந்து இந்த மாதிரி ஆட்சி உச்ச வீடுகள் இருப்பது ஒரு பலம். பாவ கிரகங்கள்ல இயற்கை பாவி சனி பகவான்ங்கிறதுனால மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம். உங்க லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்றில் சனி இருந்து திசை நடக்குதுன்னா உங்களுக்கு அது நல்ல காலம். அதே மாதிரி சனி பகவான் ஒரு வேளை கெட்டு போயிட்டார் அப்படின்னா, சனி பகவான் வந்து நீச்ச வீட்டுல இருக்காரு அப்படின்னா, அதாவது மேசத்துல சனி இருந்து உங்களுக்கு அந்த சனி திசை நாலாவது திசையா வருது அப்படின்னா உங்களுக்கு அது கவனம் தேவை. அது வந்து நிச்சயமாக நல்ல ஒரு திசை கிடையாது. மேசத்தில் சனி நீச்சம். அந்த சனி அதே மாதிரி பகை வீடுகள்ல இருந்து திசை நடத்துறாரு. சிம்மத்துல இருக்காரு. இப்ப மகரம் ராசி அவிட்ட நட்சத்திரம், சிம்மம் எட்டாம் இடம், அஷ்டமஸ்தானம், எட்டில் சனி. அது வந்து பகை பெற்ற அங்க சனி. உங்களுக்கு அது வந்து வாழ்க்கையில் அந்த பத்தொன்பது வருஷம் மிகப்பெரிய சோதனை. ஏன்னா உங்களுக்கு ஆயுள் ஸ்தானமே அதுதான். அங்க ஆயுள்காரகன் போய் ஆயுள் ஸ்தானத்துல இருப்பது, இதெல்லாம் சோதனைக்கான காலம். உங்கள் ஆயுள் ஆரோக்கியம் நிம்மதி எல்லாம் பாதிக்கக்கூடிய காலங்கள்.
அதே மாதிரி சனி கடகத்தில் இருந்தாலும் பகை வீடு. கும்பத்திற்கு அது ஆறாம் இடம், மகரத்திற்கு ஏழாம் இடம். ஆறாம் இடம் என்பது சத்துருஸ்தானம், பகை, கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், இதெல்லாத்தையும் தரக்கூடிய இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்றாலே அது வந்து ருணரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ருணரோகஸ்தானத்துல சனி இருப்பதும் உங்களுக்கு சோதனையே. உங்க லக்னம் வேறையா இருந்தாலும் கூட அந்த இடம் வந்து சனிக்கு பகை வீடு என்பது சோதனை காலம்தான். இது போல உங்களுக்கு சனி நீச்சமாயோ பகை வீடுகள் இருந்தோ திசை நடத்தும் போதும் இந்த திசை அவிட்ட நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை காலம். பத்தொன்பது ஆண்டுகள் ரொம்ப கவனமா போகணும். தொழில் செய்யறவங்க தொழில கவனம், திடீர் விபத்து கண்டங்கள், ஆரோக்கியம், நிம்மதி எல்லாத்தையும் அந்த சனி வந்து உங்களுக்கு எடுக்கிறாரு. இந்த ஜாதகத்துல உங்க சுய ஜாதகத்துல இதை கரெக்டா ஆய்வு செய்து பாருங்க. நீங்க திசை தொடங்க போறவரா இருந்தாலும் திசை நடந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதை கவனமா பார்த்து அதுக்கான ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா, அதுக்கான வழிபாடுகள் செய்யும்போது இந்த திசை கடந்து போறக்கூடிய வல்லமை. சனி திசை வரப்போறவங்களா இருந்தாலும் சனி திசை நடக்கிற ஜாதகமா இருந்தாலும் இந்த அமைப்பை சரியா பாருங்க. உங்களுக்கு அது ஒரு பெரிய நன்மைகளை அடைஞ்சு தீமைகளை குறைக்கும். அதுக்கான முயற்சிகள் கரெக்டா எடுக்கும்போது வரும் முன்னர் காப்பதுதான் ஜோதிடம். ஜோதிடம் அதற்கான கலை. ஒரு கர்மா என்னன்னு தெரிஞ்சு அதுக்கான தீர்வுகளை நோக்கி பயணம் ஜோதிடம். அதே மாதிரி சனி வந்து ஒரு பன்னெண்டு பாவங்கள் நிக்கிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு பொது பலனா பார்த்தா மேசத்தில் சனி நீச்ச சனி கட்டாயம் உங்களுக்கு அந்த வாழ்க்கையில அது துன்ப சனி தான். அடுத்து ரிஷபத்துல சனி நட்பு வீடு. எப்பவுமே மகரம் கும்பத்துக்கு ரிஷபம் நல்ல இடம். ஆஹ் சனி பகவான் போய் அங்க நிற்கும் போது அந்த காலத்துல நாலாவது சுத்து சனியா இருந்தாலும் சில நன்மைகளை கொடுக்குறாரு. ஆனா அடிப்படையாக அந்த சனி அங்க என்ன நட்சத்திரத்துல இருக்காருன்னு பார்க்கணும். அந்த ரிஷபத்துல வந்து ரோகிணியில நின்னாருன்னா உங்களுக்கு அது பிரச்சனை தான். அந்த நட்சத்திர சாரம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சனி பகவான் கூட சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியம். சனி கூட ராகு எப்பவுமே சேரக்கூடாது, கேது சேரக்கூடாது. அப்படி ஒரு அமைப்பு இருந்து சனி திசை வந்தா இந்த காலம் உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. உங்களுக்கு காலமே பகையா நிக்குதுன்னு அர்த்தம். அப்ப வாழ்க்கையில வந்து எல்லா துன்பத்தையும் அந்த ராகு கேதுக்கள், சனியுடன் ராகு கேதுக்கள் சேரும்போது அது வந்து உங்க கர்மாவின் உச்ச வெளிப்பாடு அப்படின்னு அர்த்தம். கர்ம காரகனும் கர்ம அதிகாரியும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா பத்தொன்பது வருஷம் உங்களுக்கு அந்த கர்மாவை இந்த பிறவியில் அனுபவிக்க வைக்க போறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதற்கான பாதிப்புகள் குறைவதற்கான முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை நீங்க செய்துக்கிறது உங்களுக்கு ஒரு பலம், பாதுகாப்பு. அப்ப சனி ராகு தொழில் தடை, வருமான தடை, பொருளாதார தடை, வாழ்க்கையில் போராட்டம், இப்படி சனியுடைய காரகத்துவங்கள் பூரா அங்க கடுமையா பாதிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மீளா கடல்ல கொண்டு போய் விட்டுருது சனிக்கேது இணைவு. நிறைய பேத்துக்கு வாழ்க்கையில அது வந்து ஒரு விரக்தியை நோக்கி போக வைக்குது. சனிக்கேது என்பது சட்ட சிக்கல் பிரச்சனைகளை சந்திக்க வைக்குது. அதுவும் அடிப்படை அஸ்திவாரத்தையே ஆட்டிடுது சனி ராகு சனிக்கேது சேர்க்கை இருக்கும்போது சனி திசை.
எவ்வளவு பெரிய மனிதர்களின் அஸ்திவாரத்தையும் அசைத்து பார்த்து விடுகிறது இந்த சனி. அப்படியே ஆட்டம் கன்ற அஸ்திவாரமே. ஸோ இதெல்லாம் நீங்க தெளிவா பார்த்துக்கங்க. அதே மாதிரி சனி மிதுனத்தில் இருக்காருனாலும் அது வந்து நல்ல இடம்தான். மகரத்திற்கு ஆறாம் இடமா வந்தாலும் ஆறுல சனி இருப்பது நல்லதுதான். மிதுனம் சனிக்கு நல்ல வீடு தான். கும்பத்திற்கு அது ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தில் சனி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பூர்வ ஜென்ம சாபம், முன்னோர்கள் சாபம் உங்களுக்கு ஏற்படும். எந்த லக்னமா இருந்தாலும் அஞ்சுல சனி இருந்தா அது பிதிர் சாபம், பூர்வீகம் ஆகாது, பூர்வீகம் விட்டு பிழைக்க போக வைக்கும், பூர்வீகத்தினால் முன்னேற முடியாது, இது பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாத யோகங்கள் ஏற்படும். இந்த முன்னோர்கள் சாபங்கள் தீர்க்கக்கூடிய வழிபாடுகளை கரெக்டா செஞ்சுக்கணும். ஐந்தாம் இடத்து சனி. அப்ப அது அந்த நாலாவது விஷயம் உங்களுக்கு பாதிப்பை தராது. கடகச்சனி அது பகை வீடு, மகரத்திற்கு அது மாரகஸ்தானம், கும்பத்திற்கு அது ஆறாம் இடம். சோதனை தான் கண்டிப்பா. அந்த மகரம் கும்பத்திற்கு சனி கடகத்திலிருந்து திசை நடத்தக்கூடாது நாலாவது திசை. சிம்மத்திலே அதே மாதிரிதான். அந்த சிம்மம் வந்து அங்க உங்களுக்கு எட்டாம் இடமா வரும். அஷ்டமஸ்தானம், தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், விபத்து, கண்டங்கள், சிறை தண்டனை வரைக்கும் இந்த எட்டாம் இடம் வேலை செய்யும். மகரம் அவிட்டத்திற்கு எட்டாம் இடத்து சனியா சிம்மத்துல வரும்போது மிகப்பெரிய சோதனை காலம். கும்பமா இருந்தா ஏழாம் இடம், அது மாரகஸ்தானமா வேலை செய்யும். மொத்தத்துல சனி கடகம் சிம்மத்திலிருந்து அவிட்டத்து நட்சத்திரத்துக்கு திசை வரக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய விஷயங்கள். கன்னியில சனி கன்னி சனியாக வரும்போது உங்களுக்கு மகரத்துக்கு பாக்கியம், கும்பத்திற்கு எட்டாம் இடம். அப்ப வந்து இங்க கன்னி வந்து சனிக்கு நல்ல வீடு தான், புதன் வீடு என்றாலும் கூட அங்க அஷ்டமத்தில் சனி வர்றார் ஆஹ் கும்பத்திற்கு. அப்போ எட்டில் சனி வரும் காலம் நிறைய நன்மைகளை கெடுப்பாரு. எட்டாம் இடத்தினுடைய வேலை பூரா செய்வார். எட்டாம் இடம் தடை, தோல்வி, அவமானம், விபத்து, கண்டங்கள், வாழ்க்கையுடைய எல்லா துன்பத்தையும் எட்டாம் இடம் கொடுக்கும். எட்டாம் அதிபதியும் எட்டில் நின்ற கிரகங்களும் நன்மை செய்வதில்லை. இதெல்லாம் அனுபவத்துல பார்க்கணும் நிறைய. அதே மாதிரி மகரத்திற்கா இருந்தா பாக்கியமாக சனி வேலை செய்வாரு. ஒன்பதில் சனி இருப்பது ஒரு யோகத்தை செய்யும் என்றாலும் கூட அந்த கன்னியில் சனி வந்து உத்தர நட்சத்திரம் சொல்லக்கூடிய அந்த சூரியனுடைய சாரமும் சித்திரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய செவ்வாய் சாரம் மட்டும் வாங்கிட்டாலே உங்களுக்கு அங்க அது ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய சனி தான். அந்த சாரம் பார்த்து உங்களுக்கு அந்த பலன்களை தீர்மானிக்கணும். துலாம் சனி உச்ச வீடு, மிகப்பெரிய சிறப்பு. மகரத்திற்கும் கும்பத்திற்கும் துலாம் நல்ல வீடு தான். சனி அங்க இருக்காருன்னா உங்களுக்கு நாலாவது சுத்து அந்த சனி திசையே உங்களுக்கு ஒரு வெற்றி சனி தான். வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை தொட வைக்கும், நல்ல அந்தஸ்து உயர்வு தொட வைக்கும். அந்த சனி கூட கிரகங்கள் சேர்க்கை இல்லாமல் இருக்கணும், அதான் முக்கியம். குரு சனி பிரம்மஹத்தி தோஷம், சனி ராகு சனிக்கேது, குரு சனி, செவ்வாய் சனி, இதெல்லாம் உங்களுக்கு சேராமல் இருந்தா மிகப்பெரிய நல்லது. அதே மாதிரி அந்த துலாத்துல சனி உச்சம் வரும்போது மகரத்துக்கு பத்தாம் இடம், தொழில மிகப்பெரிய அந்தஸ்து, தொழில மிகப்பெரிய உயரத்தை தொடுறாங்க, மிகப்பெரிய நிறுவனங்களை வச்சு நடத்துறாங்க. கும்பத்துக்கு பாக்கியஸ்தானமா வருது, அதுவும் நல்ல பாக்கியம் வெற்றி தரக்கூடிய அமைப்பு. அடுத்து விருச்சிகம் சனி அங்க இருக்காருன்னா அது பதினொன்றாம் இடம், மகரத்திற்கு பாதகஸ்தானம், அது பகை வீடு சனிக்கு. பாதகத்துல உட்கார்ந்து அந்த பகையா இருந்து மகரத்திற்கு அந்த திசை நடக்குது அப்படின்னா அவிட்ட மகரத்திற்கு அது மிகப்பெரிய சோதனை. உங்க லக்னம் வேறையா இருந்தா பலன்கள் கொஞ்சம் மாறுபடும்னாலும் இந்த பலனை நீங்க அனுபவிச்சே ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு கும்பத்திற்கு அது பத்தாம் இடம் வந்து பகை வீடா வரும்போது அந்த விருச்சிக சனி வந்து எல்லாத்தையும் இழக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துறார்.
அடுத்து உங்களுக்கு தனுசு சனி, மகரத்திற்கு பன்னிரெண்டாம் இடம், கும்பத்திற்கு பதினொன்றாம் இடம். சனி பகவான் அங்க வந்து இருக்கிறது வந்து பொதுவா வந்து பன்னிரெண்டுல சனி இருக்கக்கூடாது மகரத்திற்கு. அது வந்து அந்த நிம்மதி அந்த காலத்துல கெடுத்துரும். உங்களுடைய வாழ்க்கையுடைய நிம்மதி, ஆரோக்கியத்தை கடுமையா பாதிக்கும். நிறைய விரைய செலவுகள், நஷ்டங்கள் வந்துட்டே இருக்கும். மருத்துவ செலவுகள், மருத்துவமனைக்கு அடிக்கடி போகக்கூடிய நிலைகளை சனி கொடுக்கிறாரு. நாலாவது சுத்து அந்த மகரத்திற்கு. பதினொன்றாம் இடம் கும்பம் என்பது பதினொன்றாம் இடத்தில் சனி இருப்பதே ஒரு யோகம் என்று நான் சொன்னேன் முதலியமும். கட்டாயம் சில நன்மைகளை அங்க சனி கொடுக்கிறாரு. ஆனால் கேதுவுடைய சாரம் மட்டும் அங்க வாங்கிடக்கூடாது. அது மூல நட்சத்திரம் அங்க இருக்கக்கூடிய இடம். அந்த கேதுவுடைய நட்சத்திரத்துல போய் சனி உட்கார்ந்துட்டாருன்னா உங்களுக்கு அங்க பதினொன்றாம் இடமா இருந்தாலும் அது சோதனையே. இந்த மாதிரி இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகரம் கும்பம் இந்த சனி அமைப்புகள், திசைகள், காலங்கள் வந்து மிக மிக முக்கியமான ஒரு காலம். இந்த காலம் வந்து நிறைய பேத்துக்கு நான் அனுபவத்துல பார்த்துட்டேன். பிரச்சனைகள் உச்சத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலர் மட்டுமே அதில் வந்து மீண்டும் நல்லா இருக்காங்க. அதற்கான வழிபாடுகளை கரெக்டா நீங்க ஆரம்பத்துல செய்யுங்க. சனியுடைய ஸ்தலங்களுக்கு வருடம் ஒரு முறை போயிட்டு வாங்க. சனி பகவான் நல்ல பிரார்த்தனை, சரணாகதி செய்யுங்க. அதே மாதிரி எள் விளக்கு போடுங்க. எண்ணெயில் முகம் பாருங்க. நல்லெண்ணெயில் இரும்பு சட்டியில் முகம் பார்த்து தானம் வைங்க. இந்த மாதிரி பொதுவான வழிபாடுகள் நிறைய செய்யுங்க. சூட்சும வழிபாடுகள் நிறைய இருக்கு. சனிக்கான ஸ்தலங்கள், சனி கிரக சேர்க்கை, சனி எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்காரு, எந்த நட்சத்திர காலில் இருக்காருன்னு பார்த்து அதற்கான சூட்சும வழிபாடுகள் இருக்கு. அது செய்யும் போது இன்னும் பெரிய உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி சனி அறவீடா பொருள் வீடா நின்ற இடம், அதுக்கு தகுந்த ஸ்தலங்களுக்கு நவ கைலாயம், நவ திருப்பதி இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அந்த திசையை கடந்து போகலாம் என்று சொல்லி சனி திசை நடப்பவர்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இல்ல வரப்போற அமைப்பு இருந்தாலும் இதை முழுமையாக உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதுக்கான பலன்களை நீங்க சரியா பார்த்து முன்னெச்சரிக்கையாக சில நன்மைகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகன் அடிமை. நன்றி, வணக்கம்.